இப்போ எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சதர் பஜார்ல இருக்க பஞ்சியர் சேல்ஸ் அப்படின்ற ஒரு சாஃப்ட் டாய்ஸ் டீல் பண்றவங்க ஷாப்ல இருக்கும். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய சாஃப்ட் டாய்ஸ் வந்து ரேட் கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சதர் பஜார்ல என்னென்ன ப்ரைஸ்ல எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் ஒரு விசிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ஷாப்பை வந்து நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். ஸோ இங்க ப்ரைஸும் நல்லா கம்மியா இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து கஸ்டமர்ஸும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்த கடைக்கு எப்படி வரணும், அப்புறம் இந்த கடையில வந்து என்னென்ன ஸ்டாக் என்னென்ன ப்ரைஸ்ல இருக்கு, அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்ன குவாலிட்டியில இருக்கு அப்படின்றது எல்லாமே லைவா செக் பண்ணிட்டு தான் வந்து கடையோட ஓனர் மோகன்.
आपके सारे व्यूअर्स को मेरे तरफ से नमस्कार। आ, मैं सदर बाजार तेलीबारा चौक पे हमारी शॉप है, Shrinath market, near opposite Jhabbar Lal Dharamshala. ये सबसे लो प्राइस का है मेरा, ये बारह पीस का पैकिंग है और ये एक सौ चालीस रुपए की पड़ती है।
Okay sir. Okay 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 இந்த ஸோ இந்த பேக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து one forty twelve pieces.
One forty twelve piece,
Okay,
one eighty twelve piece,
so இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா same one forty rupees twelve pieces.
one eighty
So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one eighty rupees twelve pieces.
one eighty six piece,
Okay, so இது பாருங்க, இது வந்து one eighty rupees six pieces நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
two twenty six piece,
so இதோட குவாலிட்டி பாருங்க, டூ டுவெண்ட்டி ருபீஸ் இது நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க six pieces.
one fifty six piece,
Okay, இதுவும் நம்மளுக்கு ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க ஆறு பீஸ் கொண்ட பேக்கெட் இது.
one eighty six piece,
Okay
one eighty six piece,
okay
three hundred twelve piece. Motu Patlu small size seventy rupees pair,
okay சின்ன சைஸ் மோட்டோ பட்லு எழுபது ரூபாய் இந்த பேக்கெட். உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா இது.
five का है,
ஸோ இதோட பிரைஸ் பாருங்க, இது வந்து நம்மளுக்கு ஒரு நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த பீஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
हाँ twenty five per piece, thirty rupees per piece, thirty five per piece, fifty per piece, fifty per piece,
Okay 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 ம்
sixty per piece, seventy per piece, eighty per piece, fifty rupees per piece, fifty rupees per piece,
okay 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 okay
hundred ten per piece, two hundred per piece, big size,
okay big five big big okay big size two hundred rupees. Okay,
medium size one sixty per piece,
so இது வந்து medium one sixty rupees provide பண்றாங்க.
hundred ten one piece,
so இது வந்து ஸ்மால் சைஸ் நூத்தி பத்து ரூபாய்க்கு நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
One sixty per piece.
So இது வந்து நூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
और इसमें ये चीज़ आप बताइएगा सबको कि कलर, मेनी कलर।
ஓகே,
हाँ, ये तो हम एक कलर दिखा रहे हैं ना, इसमें बहुत सारे कलर मिलेंगे, आप बीच बीच में बोल दीजिएगा ना।
ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து அவங்க ஒரு சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறாங்க. இதே மாதிரி இது வந்து ஒரு சாம்பிள் பிளேஸ் தான். உங்களுக்கு வந்து மெயின் லொகேஷனும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதுல வந்து எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து சிக்ஸ் சிக்ஸ் பீசஸ் கலர்ஸ் வந்து இவங்க ப்ரொவைட் பண்றாங்க.
Hundred hundred rupees per piece, hundred ten per piece,
Okay, பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த வண்டியில ஹேங்கிங் பண்ற மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே. Price sir?
thirty rupees.
Okay, இது வந்து முப்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
सबसे स्मॉल साइज fifteen
ஸோ இது வந்து ரொம்ப சின்ன இது கார்ல எல்லாம் மாட்டுற மாதிரி. கித்தனா சார்?
fifteen rupees, पंद्रह रुपीज, fifteen per piece.
ஓ, ஃபிஃப்டீன் ருபீஸ் நமக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க. Big size
हाँ, hundred rupees per piece,
நூறு ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க.
twenty five per piece,
அந்த சைஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
two hundred big size,
okay, இது வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸ் இது இருநூறு ரூபாய்க்கு நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
rainbow colour, इसमें अलग है, rainbow colour hundred rupees per piece,
Okay okay okay. So அந்த ரெயின்போ கலர்ல இருக்கிறது வந்து நமக்கு நூறு ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க. சார், இந்த double one double double
double deal hundred hundred
so அது நம்மளுக்கு வந்து நூறு ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க wholesale.
big size,
Okay okay, இதுவும் நம்மளுக்கு முப்பது ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க.
pillow forty rupees piece,
S, இந்த ஹேங்கிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
forty five,
இந்த சின்ன சைஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நமக்கு கொடுக்குறாங்க.
forty five,
Okay
forty five bulldog,
okay okay. So இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் பாருங்க, நம்மளுக்கு வந்து முப்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
thirty rupees.
இதுனா
ये जी ये जी two fifty,
so இது வந்து நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே,
one twenty
so இது வந்து நம்மளுக்கு நூத்தி இருபது ரூபாய்க்கு சார் ப்ரொவைட் பண்றாரு.
cap,
okay, gap model பாருங்க.
many colour,
ம் ஸோ அந்த கலர்ஸ் பாருங்க உங்களுக்கு. ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு பேர் பாருங்க. இதுனா sir?
हाँ ten fifty rupees per piece,
okay, இது வந்து நம்மளுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க.
medium size seventy,
so இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் செவன்ட்டி ருபீஸ்க்கு நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
seventy rupees cap,
so colours பாருங்க, அதே மாதிரி மாடல் பாருங்க. இது வந்து எழுபது ரூபாய்க்கு நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க.
seventy five elephant ball,
so இந்த எலிஃபென்ட் மாடல்ஸ் பாருங்க, இதுவும் நம்மளுக்கு செவன்ட்டி ருபீஸ்க்கு ப்ரொவைட் பண்றாங்க.
Ganesh small medium big size.
So இந்த சின்ன சைஸ் வந்து எவ்வளோ சார்?
हाँ, ये fifty five rupees,
என்ன சார்? so இது வந்து நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க.
seventy five rupees,
இது எழுபத்தி அஞ்சு.
hundred rupees,
இது இருக்கிறதுல பெரிய சைஸ் நம்மளுக்கு நூறு ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இது பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான மெட்டீரியல். மூணு ரெண்டு எலிஃபென்ட் அதோட மேலேயே இருக்கு. கித்தனா சார்? கித்தனா?
हाँ one forty,
so இது வந்து நம்மளுக்கு நூத்தி நாற்பது ரூபாய்க்கு சார் ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே, மெட்டீரியல் பாருங்க.
one sixty, Charlie
so நூத்தி அறுபது ரூபாய்க்கு. ஓகே,
One sixty,
Okay
hundred rupees,
okay பாருங்க, பெரிய teddy bear four hundred rupees நம்ம ப்ரொவைட் பண்றாங்க.
four hundred,
இது அதை விட பெரிய சைஸ் கேப் மாடல்ல இருக்கு.
four fifty,
நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்க. நீங்க கண்டிப்பா இதை வந்து eight hundred nine hundred rupees வரைக்கும் நம்ம ஊர்ல சேல் பண்ணலாம்.
six hundred,
six hundred rupees provide பண்றாங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இது வந்து ஒரு சாம்பிள் தான். ஸோ இங்க இருக்கிற சாம்பிள்ஸ் தான் இருக்கு. அவங்களோட குடோன் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்றேன். அங்க எவ்வளவு ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ எவ்வளவு ஜென்யூனா ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
one sixty,
so இது வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் ப்ரொவைட் பண்றாங்க.
பாய்
seventy rupees.
ஒரு பேக்கேஜ் எழுபத்தஞ்சு ரூபா, பீஸ் முப்பத்தஞ்சு ரூபா.
एक ही वाला, ये वाला है नहीं है ये वाला है, हाँ, टेन टेन हंड्रेड,
ம் பை பை தஸ் பேக்கெட்.
दस दस, पाँच पाँच, हंड्रेड,
ஆ பாஞ்ச் பாஞ்ச். ஜி டெடி பியராக ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. ஆ ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க கடைக்கு தேவையான சாஃப்ட் டாய்ஸ் எல்லாமே வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதோட வீடியோ தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நாங்கள் வந்து இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணியிருக்கோம். அண்ட் அவங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து ஒரு கடை புதுசாக ஆரம்பிக்கிறதுனால அவங்களுக்கு எந்த டாய்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணால் நல்ல ப்ராஃபிட்டும் கிடைக்கும், அதே மாதிரி ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தோம் டெடி பியர்ஸாக ஃபோக்கஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல சேல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னென்ன டாய்ஸ் அவங்க ஏரியாவுக்கு எப்படி மூவ் ஆகும் அப்படின்றதெல்லாம் பார்த்து நாங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் ஃபைனலாக வந்து அவங்க எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த வீடியோ, அந்த பேப்பர் ஸ்லிப்பையும் வந்து உங்களுக்கு இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
one twenty per piece. और दिखा दो, कलर दिखा दो।
ஸோ உங்ககிட்ட அவங்க சொல்லியிருந்தேன்ல நான் அவங்க குடோன் வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க குடோன் பாருங்க. ஸோ அவங்க இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லை, அவங்க பெல்ட் பர்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து குடோன் ஸ்பாட். இவங்க ரெண்டு ஸ்டாக்குமே இங்க வந்து குடோன்ல ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பெரிய ப்ராடக்ட்ல இருந்து சின்ன ப்ராடக்ட் வரைக்கும் ஆர்டர் பண்ற எல்லாருக்கும் ஜென்யூனா இப்போ வரைக்கும் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வந்தவங்க எல்லாருக்குமே வந்து கரெக்டா உங்க சைட்ல இருந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்கேஸ் நீங்க வந்து பல்கா அவங்க கிட்ட பிசினஸ் பண்ணீங்கன்னா இன்னும் கம்மியான ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க. ஸோ that நீங்க ரீட்டைல் பிசினஸ் மட்டும் இல்லாம உங்களால கண்டிப்பா ஹோல்சேல் பிசினஸும் பண்ண முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நம்ம ரீட்டைல் பிசினஸ் தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ ஒரு டூ மந்த்ஸா நம்ம வந்து எல்லாருக்கும் ஹோல்சேல் பிசினஸ் எப்படி பண்ணணுன்றதுக்காகவும் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க பாருங்க. ஸோ இவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கவங்க கண்டிப்பா ரெகுலரா ஜென்யூனா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் இப்போ வரைக்கும் யார் ரெகுலரா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள தான் அடுத்தடுத்து வர ட்ரிப்ல பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கும் நம்ம காமிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ that எல்லா பிஸ்னஸும் ரெகுலராக நல்லா போகணுன்றதுக்காக தான் எல்லாமே இப்படி எஃபர்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ that நீங்கள் உங்கள் பிஸ்னஸை நல்லபடியாக எடுத்து ரன் பண்ண முடியும். ஸோ அண்ட் நம்மளோட நெக்ஸ்ட் டெல்லி ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மார்ச் டுவெண்ட்டி செவன் கண்டக்ட் பண்ணோம். ஸோ நீங்களும் இந்த ட்ரிப்ல கலந்துக்கிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், வர்ற நிறைய பிஸ்னஸ் பீப்புள்ஸோட கான்டாக்ட் இருக்கணும் அண்ட் பிஸ்னஸ் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணணுன்ற விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் நம்மளோட அகவை தமிழ் அப்படின்ற மெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ், ட்ரிப் டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட ட்ரிப்பை நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. So New Delhi ஸ்டேஷன்ல இருந்து இங்க வரதுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் நீங்க ஷேர் ஆட்டோல கொடுத்தீங்கன்னா சதர் பஜார்ல வந்துடும். ஸோ சதர் பஜார் உள்ள வந்த உடனே இது டெலிவரா சவுக்ல தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கு இந்த ஷாப், பஞ்சியர் சேல்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க உங்களோட கார்டு டீடைல்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவில் ப்ரொவைட் பண்றேன். ஸோ ஒன்ஸ் இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா நீங்க டேரக்டா விசிட் பண்ணலாம். இல்ல நம்ம நம்மளோட நெக்ஸ்ட் ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் டுவெண்ட்டி செவன்ல நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ நீங்க அந்த ட்ரிப்ல கலந்துக்கிட்டு கூட வந்து இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்.